அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வேளாள கவுண்டரில் இருக்கிற சுத்தம் சாஃப்ட்வேர் ஆண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் எஸ் சிவா, படிப்பு பிஇ இசிஇ முடிச்சிருக்காங்க. வேலை வந்து யூஎஸ்டி குளோபல் சென்னையில் ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் எழுபத்தி ஐந்தாயிரம். பிறந்த தேதி எட்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. நேரம் பதினொன்று இருபத்தி ஆறு ஏஎம். கிழமை வெள்ளி. ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி, லக்னம் கும்பம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து சுப்பிரமணியம், அம்மா பேர் வந்து தங்கம்மாள். இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் கூரை குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து வேலூர். சொத்து வரம் வந்து ஆறு ஏக்கரை விவசாய நிலம் இருக்குது, டிராக்டர் ரெண்டு இருக்குது, சொந்த வீடெல்லாம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படிச்சிருக்கணும், நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கார்த்திக், படிப்பு எம்இ முடிச்சிருக்காங்க. இப்போ காலேஜ் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி பத்தொன்பது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. நேரம் ரெண்டு முப்பத்தி நாலு ஏஎம். கிழமை வெள்ளி. ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்னம் மகரம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து பழனிவேல், அம்மா பேர் வந்து தமிழரசி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் கண்ணங்குட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சங்ககிரி. சொத்து வரம் வந்து பூமி பதினாறு ஏக்கர் இருக்குது, சொந்த வீடு இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு மூணு கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி டிகிரி, நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பாலகிருஷ்ணா, படிப்பு எம்எஸ்சி பிஇ பிஐடிஎஸ் முடிச்சிருக்காங்க. இப்போது சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் இரண்டரை லட்சம் சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி இருபத்தி ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. நேரம் பன்னெண்டு இருபத்தி ஒன்பது பிஎம். கிழமை வியாழன். ராசி தனுஷ், நட்சத்திரம் பூராடம், லக்னம் மகரம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து பாலசுப்ரமணியன், அம்மா பேர் வந்து சிவகாமி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் காடகுட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சென்னை. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, எட்டு ஏக்கரை தோட்டம் இருக்குது, இருபத்தஞ்சி சென்ட் காலியிடம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு நல்லா படித்த மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சந்தானம், படிப்பு பிஇ மெக்கானிக்கல் முடிச்சிருக்காங்க. இப்போது அப்ளிகேஷன் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் தொண்ணூற்றி ஐந்தாயிரம். பிறந்த தேதி ரெண்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. நேரம் ஏழு ஐம்பத்தி ரெண்டு ஏஎம். ராசி கன்னி, நட்சத்திரம் சித்திரை, லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு சுத்தஜாதங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து கோபாலசாமி, அம்மா பேர் வந்து கலாமணி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் பொருள் தந்த குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்து வரம் வந்து அஞ்சு ஏக்கரை நிலம் இருக்குது, ஆசி வீடு இருக்குது, வாடகை ஒரு இருபத்தஞ்சாயிரம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு இருபது கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டிகிரி முடிச்சிருக்கணும், நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வி அருண் பிரசாத், படிப்பு பிஇ த்ரிபிள் முடிச்சிருக்காங்க. இப்போது ஐடி அசெஞ்சரில் ஆஸ்திரேலியாவில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் மூணு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம். பிறந்த தேதி பதினாலு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. நேரம் பத்து பதினஞ்சு ஏஎம். கிழமை புதன். ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று, அவங்க எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்காங்க.
அப்பா பேர் வந்து விஸ்வநாதன், அம்மா பேர் வந்து ராதாமணி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் கூரை ஓட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து அன்னூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, நாலரை ஏக்கரா தோட்டம் இருக்குது, எட்டு சென்ட் காலி இடம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஃபேமிலி இன்கமாக தனியாக மூணு லட்சம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு வந்து நாற்பது கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியாக இருக்கணும், ஐடி ஃபீல்டு இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஆர் மோகன்தாஸ். படிப்பு பிஇ இசிஇ முடிச்சிருக்காங்க. இப்போது டீம் லீடராக டிசிஎஸில் சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் ரெண்டரை லட்சம்னு சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி ரெண்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, நேரம் ஏழு முப்பத்தி அஞ்சு ஏஎம், கிழமை திங்கள், ராசி கும்பம், நட்சத்திரம் பூரட்டாதி, லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று. அப்பா பேர் வந்து ராஜேந்திரன், அம்மா பேர் வந்து சௌந்தரி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் பொருள் தந்த குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்து விவரம் வந்து மூன்று ஏக்கரா தோட்டம் இருக்குது, வீட்டு மனை மூணுக்குன்னு மூணு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படிச்சிருக்கணும், நல்லா குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சின்னசாமி. படிப்பு எம்சிஏ முடிச்சிருக்காங்க. ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் அறுபதாயிரம். பிறந்த தேதி அஞ்சு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, நேரம் பத் பத்து பதினஞ்சு ஏஎம், கிழமை வெள்ளி, ராசி மேசம், நட்சத்திரம் பரணி, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு சுத்தஜாதங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ரெண்டு, அண்ணா ரெண்டு பேர்த்துக்குமே மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து அவினாசி அப்பன், அம்மா பேர் வந்து காசியம்மாள். இவங்க கொங்குவேல கவுண்டரில் ஆந்த குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சத்தியமங்கலம். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு ரெண்டு இருக்குது, பூமி ஒரு ஆறு ஏக்கரை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படிச்சிருக்கணும், நல்லா குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி சுப்புராஜ். படிப்பு பிஎஸ்சி ஐடி முடிச்சிருக்காங்க. இப்போது சிடிஎஸ்ல பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் எண்பதாயிரம் சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி முப்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, நேரம் மூணு பதினஞ்சு ஏஎம், கிழமை செவ்வாய், ராசி கும்பம், நட்சத்திரம் சதயம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு சுத்தஜாதங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று, தங்கச்சிக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் வந்து மகாதேவ் மகாதேவி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் முழுக்காதன் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து அந்தியூர். சொத்துவரம் வந்து காலிடம் ஒரு பத்து சென்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படிச்சிருக்கணும், நல்லா குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் ஜெகதீஸ்வரன். படிப்பு பிஇ முடிச்சிருக்காரு. என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் அறுபத்தி ஐந்தாயிரம். பிறந்த தேதி பத்து ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, நேரம் பத்து முப்பது பிஎம், கிழமை வியாழன், ராசி தனுஷ், நட்சத்திரம் உத்திரம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று. அப்பா பேர் வந்து சபாபதி, அம்மா பேர் வந்து லட்சுமி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் காடை கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, ஐம்பது சென்ட் காலி இடம் இருக்குது, வாடகை ஒரு லட்சம் வருது சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டிகிரி முடிச்சிருக்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே தீபக். படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. வேலை வந்து ஐடி கம்பெனியில் சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் இரண்டு லட்சம் சொல்லிக்கிறாங்க. எப் பிறந்த தேதி இருபத்தி எட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, நேரம் பன்னெண்டு நாற்பத்தி ஆறு பிஎம், கிழமை செவ்வாய், ராசி கும்பம், நட்சத்திரம் பூரட்டாத்தி, லக்னம் கடகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று. அப்பா பேர் வந்து கண்ணன், அம்மா பேர் வந்து கலைச்செல்வி. இவங்க கொங்கு வேளாள கவுண்டரில் செங்கண்ணன் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்து விவரம் வந்து சொந்த வீட்டிற்கு வாடகை ஒரு ரெண்டு லட்சம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு பதினாலு கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடி நல்ல குடும்பமாக இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சிஎன்சிபி, படிப்பு பிஇ மெக்கானிக்கல் முடிச்சிருக்காங்க. வேலை வந்து டிசைனிங் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் நாற்பத்தி ஐந்தாயிரம். பிறந்த தேதி பதிமூணு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, நேரம் ஆறு ஐம்பத்தி ரெண்டு பிஎம், கிழமை சனி, ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்னம் கும்பம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து நடராஜ், அம்மா பேர் வந்து சாந்தி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் கண்ணங்குட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோபி. சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காலி இடம் ஒரு ஏழு சென்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. வயல் ஒரு ஏக்கரா இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா படிப்பு நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் நிதிஷ், படிப்பு எம்இ முடிச்சிருக்காங்க. இப்போது ஐடி செக்டாரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் முப்பதாயிரம் சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி பதிமூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் ரெண்டு முப்பத்தி ரெண்டு பிஎம், கிழமை புதன், ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுசம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு சுத்தஜாதங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து செந்தில்நாதன், அம்மா பேர் வந்து ரேவதி. இவங்க கொங்குவேல கொண்டில் செல்லங்குளத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருச்செங்கோடு. சொத்துபுரம் வந்து சொந்த வீடு இருக்குது, ஃப்ளாட் அஞ்சு இருக்குது, பவர்லூம் தறி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஃபைனான்ஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டி சிவபிரசாத், படிப்பு பிஇ மெக்கானிக்கல் முடிச்சிருக்காங்க. சாஃப்ட்வேராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி பதிமூணு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் எட்டு முப்பத்தி ஆறு ஏஎம், கிழமை புதன், ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுசம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து பெரியசாமி, அம்மா பேர் வந்து சுந்தராம்பாள். இவங்க கொங்குவேல கவுண்டரில் ஓதாளங்கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து நாகரணை. சொத்து வரம் வந்து சொந்த வீடு இருக்குது, பூமி ஒரு பதினாலு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா படிச்சிருக்கணும், நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டி பிரசாந்த், படிப்பு பிஇ இசிஇ முடிச்சிருக்காங்க. வேலை வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. மாத வருமானம் அறுபத்தி ஐந்தாயிரம். பிறந்த தேதி நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் ரெண்டு ஐம்பத்தி ஆறு பிஎம், கிழமை புதன், ராசி கன்னி, நட்சத்திரம் உத்திரம், லக்னம் மேசம். இவங்களுக்கு சுத்தஜாதங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து துரைசாமி, அம்மா பேர் வந்து கண்ணம்மாள். இவங்க குங்குவால கவுண்டரில் ஓதாளங்குட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சென்னிமலை. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கணும், டிகிரி முடிச்சிருக்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே சந்தோஷ்குமார், படிப்பு பிஎஸ்சி சிஎஸ் முடிச்சிருக்காங்க. இப்போது சாஃப்ட்வேரில் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் எழுபதாயிரம். பிறந்த தேதி முப்பத்தி ஒன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் மூணு நாற்பத்தி அஞ்சு பிஎம், கிழமை சனி, ராசி மீனம், நட்சத்திரம் உத்திராட்டத்தி, லக்னம் மீனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து குப்புசாமி, அம்மா பேர் வந்து அமுதா. இவங்க கொங்குவேல கவுண்டரில் குழாயின் கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்து விவரம் வந்து அஞ்சு ஏக்கர் நிலம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படிச்சிருக்கணும், நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம Our Life மேட்ரிமோனியை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.